கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
டேய் மச்சான், அந்த கௌதம் எங்க போனானே தெரியலையேடா. டேய் ragu, ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா, வா வீட்டுக்கு போலாம். எதா இருந்தாலும் நாளைக்கு வந்து பாத்துக்கலாம்டா. டேய் ஜீவா, என்னடா இப்படி பேசுற? anu இல்லாம எப்படா வீட்டுக்கு போறது? டேய் மச்சான், எனக்கு புரியுதுடா, ஆனா இப்ப என்ன பண்றது சொல்லு. அதனாலதான் நாளைக்கு எல்லாம் பாத்துக்கலான்னு சொல்றேன். நாளைக்கு போய் நம்ம கௌதம் வீட்லயே போய் பாப்போம்டா. சரி ஓகே, நீ கிளம்பு, நான் போய்க்கிறேன். டேய், நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போறேன்டா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, நீ போ, நான் போய்க்கிறேன். இல்லடா மச்சான், அது வந்து. டேய் ப்ளீஸ்டா, நான் தனியாக இருக்கணும், நீ போ. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போயிடுறேன். ம் சரிடா மச்சான், நீ வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணு. ஏ பொண்டாட்டி, எங்கடி இருக்க? anu, எங்கடி இருக்க? anu, அந்த கௌதம சும்மாவே விட மாட்டேன். எங்கடி இருக்க பொண்டாட்டி? anu,
என்னாச்சுன்னா அண்ணி எங்க கூட்டிட்டு வந்துட்டியா? ஆமா மாமா, anu எங்க? ஏன்டா அமைதியாவே இருக்க, என்னன்னு சொல்லுடா. ragu என்னாச்சுடா, ஏன் இப்படி கீழே உட்காந்துட்ட? அண்ணி எங்க? என்னன்னு சொல்லுடா, ஏன் அமைதியாவே இருக்க?
கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு போடி.
வித்யா, நீ ஜீவா அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோ வித்யா. இப்போ மாமாட்ட எதுவும் கேட்க வேண்டாம், வா போலாம்.
anu, எங்கடி இருக்க?
ஏய் வித்யா, என்னாச்சு? ஏன் மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்க? அத்தை வேற இருக்காங்க. இல்ல ராதா, ragu மேலே என்ன பண்றான்னு தெரியல. வித்யா எனக்கு புரியுது, ஆனா நம்ம என்ன பண்றது சொல்லு? ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த கௌதம் வேற எங்க இருக்கானே தெரியல. என்னங்கடி அங்க ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் நிற்கிறோம். ஏய் என்னடி பண்ற? இல்லடி, நான் மேலே போய் அண்ணன் என்ன பண்றான்னு பார்த்துட்டு வரேன். நீ சொல்றதும் சரிதான், ஆனா அத்தை வேற இருக்காங்களே. அதுக்கு இப்போ என்னடி பண்ண சொல்ற? அதுக்காக அவனை தனியாக விட முடியாது.
anu.
என்னடி சத்தம் இது? மேல இருந்து தான் வருது. என்னாச்சு? மேல இருந்து ragu கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதாவது மூவி பார்த்துக்கிட்டு இருப்பான். இல்லையே, ragu கத்துன மாதிரில இருந்துச்சு. தள்ளுடி. என்னாச்சுன்னு தெரியலையே, மேல இருந்தா சத்தம் வந்துச்சு. அனுன்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. ஏய், அனுன்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. anu எங்கடி?
அம்மா, அனுவை காணாமா. என்னடி சொல்றீங்க? ஆமாம்மா, காலேஜில் அனுவை காணாமா. அண்ணி இன்னும் கிடைக்கலம்மா. அம்மா, அத்தா, என்னடி சொல்றீங்க? அனு எங்கடி போனா? அண்ணி எங்க போனாங்கன்னே தெரியலம்மா. மார்னிங்ல இருந்து அண்ணன் தேடிக்கிட்டு தான் இருக்கான். ஐயோ கடவுளே, அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? அம்மா, எங்க போறீங்க? என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. மேலே கத்துனானே, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
anu எங்கடி இருக்க? ஏ பொண்டாட்டி, நீ இல்லாம நான் என்னடி பண்ணுவேன்?
ragu.
அம்மா நீங்களா?
வித்யா இப்பதான்ப்பா எல்லாத்தையும் சொன்னான். ஏப்பா அம்மாட்ட சொல்லாம விட்ட?
அம்மா, அணுவை காணாமா. நான் மார்னிங்ல இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், எங்க இருக்கானே தெரியலம்மா.
நீ அழுகாதப்பா, அனு கண்டிப்பா வந்துருவா.
அம்மா.
என் பிள்ளைகளுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? வாப்பா தம்பி, கீழே போகலாம்.
இல்லைம்மா, நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன்.
டேய் ragu, வாடா. நீ மார்னிங்ல இருந்து எதுவும் சாப்பிடவும் இல்லை. வாப்பா ragu, கொஞ்சமாவது சாப்பிட்டு வந்து படுப்பா.
என்னம்மா பேசுறீங்க? அனு சாப்பிட்டாளா என்னன்னு கூட தெரியல, என்ன மட்டும் சாப்பிடுன்னு சொல்றீங்களே.
ragu, அனுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, கண்டிப்பா அவ வந்துருவா.
அம்மா நீங்க கீழே போங்கம்மா, நானே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடுவேன்.
இல்லைப்பா ragu, அது வந்து.
ப்ளீஸ்மா, என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க.
அம்மா, அண்ணன் சொல்றதும் சரிதான். வாங்க, நம்ம கீழே போகலாம்.
ஏய் நீயும் போ தின்னி முட்டை.
ம் சரி.
ராதா.
மாமா.
உனக்கு அந்த கௌதமோட வீடு தெரியுமா?
ம் தெரியும் மாமா. ஆனால் இப்போ அவன் அவங்க கசின் வீட்டில் இருக்கிறதா சொன்னான். அவன் மட்டும்தான் தனியாக இருக்கானா.
ஓ அப்படியா, சரி நீ போ. டேய் கௌதம், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா. ஏ பொண்டாட்டி, வேகமா வந்துருடி.
விழியிலே ஒரு கீரலே விழுந்ததே தெரியாமலே, கரையிலே நிழல் வேகுதே தனிமையை அறியாமலே, நினைவுகள் விளையாடி.
இந்த அனு எங்கே போனானே தெரியலையே. இந்த பிரச்சனையில் கௌதம் தான் அண்ணியை கிட்னாப் பண்ணிட்டு போனான்ட்டு அம்மாவுக்கு தெரிய வேணாம். அண்ணி எங்க அண்ணி என் பொண்ணு? என் பொண்ணை காணான்னு ஐசு இப்போதான் சொன்னா அண்ணி. அடிச்சு பிடிச்சி வேகமா ஓடி வரோம் இங்கே. அண்ணி என்னாச்சு அண்ணி? அம்மா.
விஜயா, anu எங்க போனானே தெரியல. எனக்கும் இந்த பிள்ளைங்க இப்பதான் சொல்லுச்சுங்கம்மா. அண்ணி எனக்கு தெரியும் அண்ணி, என் பொண்ணை என்னை விட நீங்க நல்லா பார்த்துக்கிட்டீங்க. அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா அண்ணி, வந்துருவா.
ஆமா, மாப்பிள்ளை எங்கம்மா காணோம்?
அண்ணே மாடியில இருக்கான், கீழே வரவே மாட்டேங்கிறான், அழுதுகிட்டே இருக்கான், சாப்பிடவும் இல்லை. பாவம் அந்த பிள்ளை, என்ன பண்ணுவான்? ஒருவேளை கௌதமோட கசின் கிட்ட கேட்டா கௌதம் எங்க இருக்கான்னு தெரியுமோ? அவனை நம்ம எங்க போய் தேடுறது? அவனை திட்டி நல்லா அனுப்பி விட்டுட்டோம். ஏ ஐஸு, உன் வாயை வச்சுட்டு சும்மாவாவது இருந்தியா? ஏ ராதா, உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே. ஆ சொல்லுங்க சொல்லுங்கக்கா. ஆமாம், உனக்கு கௌதமோட வீடு தெரியுமா? அக்கா எனக்கு அவனோட கசின் வீடு நல்லாவே தெரியும். அவன் அங்கே தான் இருக்கிறதா என்கிட்ட சொல்லியிருந்தான். ஆ இது போதுமே, ragu கிட்ட சொல்லிட்டியா? ஆ மாமாட்ட சொல்லிட்டேன்க்கா. அப்போ கண்டிப்பாக அணுவை ragu கண்டுபிடிச்சிருவான். அம்மா நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, anu கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவா. ஆண்டி நீங்களும் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, ragu கண்டிப்பாக அணுவை மார்னிங்குள்ளே கண்டுபிடிச்சிருவான். ஐசு நீ அழாதம்மா, அணுக்கு ஒன்றும் ஆகாது சரியா?
என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது. மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர் பார்த்துப்பாரு எல்லாத்தையும்.
ragu பாவம், அவனுக்கு நம்மளும் ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான்க்கா, ஆனால் நமக்கு தான் கௌதம் எங்கே இருக்கானே தெரியலையே. ஏ லூஸ் ராதா, கௌதமோட ஃபோன் நம்பர் இருக்குல்ல, அவனுக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணு. அட ஆமாம், இதை நான் மறந்தே போயிட்டேனே. இன்னும் என்ன எடுத்தானா? இல்லைக்கா, ரிங்கு தான் போகுது.
ஹலோ.
ஹலோ கௌதம்.
இது கௌதமோட மொபைல் தான். ஆனால் கௌதம் இல்லையே. ஆமாம், நீங்கள் யாரு?
நான் கௌதமோட ஃப்ரெண்டு. ஏ ராதா, யாருடி? தெரியலக்கா.
ஏங்க நீங்கள் யாரு? அவனோட ஃப்ரெண்டா?
ஆ ஆமாங்க.
நான் அவனோட பிரதர் தான் பேசுகிறேன்.
அக்கா அவனோட கசின் பிரதர் பேசுகிறாராங்க்கா. இங்கே கூட போனேன். டேய் நீ சரணா?
ஆ ஆமாம், என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன என்கிட்ட அடி வாங்கினியே, மறந்து போயிட்டியா?
ஓ, நீங்களா?
ஆமாம், கௌதம் எங்க?
அவன் இப்போதாங்க வெளியே போனான்.
சரண், கௌதம் என் சிஸ்டரை வந்து கிட்னாப் பண்ணிட்டான்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், மாமி கிட்னாப் பண்ணிட்டான். ragu வேற தேடிக்கிட்டு இருக்கான். ப்ளீஸ் சரண், அவன் எங்க இருக்கான்னு சொல்லு.
ஏங்க கௌதம்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் லூசு பயலே, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்புறம் என்னடா அவன் பண்ண மாட்டான்னு சொல்ற?
என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க?
அப்படிதான்டா பேசுவேன். ஒழுங்கா அவன் எங்க இருக்கான்னு சொல்றா. அண்ணி பார்த்து பேசுங்க.
அவன் இப்பதான் வந்தான். வந்துட்டு 2 நாளைக்கு என் வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிட்டாங்க.
ஓ அப்படியா? அப்போ சரி, உன் வீட்டு அட்ரஸ் சொல்லு.
என்னங்க இப்படி கேட்குறீங்க?
ம், அப்புறம் எப்படி கேட்குறது?
ம் சரி சரி சொல்கிறேன். நானே உங்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டு போகிறேன், சரியா?
ம் சரி.
அப்போ தான் உங்களுக்கும் கௌதம் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரியும்.
டேய் லூசு, வாயை மூடுறா. அக்கா போதும்.
என்ன இந்த பொண்ணு கௌதமை பற்றி இப்படி சொல்கிறா? ஒருவேளை இவ சொல்கிறது உண்மையாக இருக்குமா? எதுக்கும் நாளைக்கு போய் நம்மளே நேரடியாக பார்த்துருவோம்.
அண்ணி, இந்த சரண் உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானான்னு தெரியலையே. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருந்தா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை லூசுகளா. நாளைக்கு அவனே நமக்கு anu இருக்கிற இடத்த ஃபோன் பண்ணி சொல்லுவான். எப்படிக்கா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க? அவன் கௌதம் மாதிரியெல்லாம் இல்லை ராதா, அதான் சொன்னேன். எதுவானாலும் இருக்கட்டும், அண்ணி மட்டும் வீட்டுக்கு வந்தால் போதும்.